கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே இன்று காலை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கன்னியாகுமரி மாவட்ட பாசனத்திற்கு முதுகெலும்பாக விளங்கி வரும் பேச்சிப்பாறை அணையில் இருந்து திறக்கப்பட்ட தண்ணீர் கடந்த சில மாதங்களாக தோவாளை சேனலில் திறந்துவிடப்படவில்லை. கடந்த ஆறு மாதத்திற்கு முன்னர் இந்த சேனலில் ஏற்பட்ட உடைப்பை சரி செய்ய மாவட்ட நிர்வாகமும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் கன்னி பூ சாகுபடி முற்றிலும் அழியும் நிலையில் உள்ளது. இதனைப்போன்று நாகர்கோவில் இடலாக்குடி பகுதியில் உள்ள சாலைகளால் தினம் தினம் விபத்துகள் ஏற்பட்டு வருகிறது. அந்த சாலைகளை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநகர மாவட்ட செயலாளர் ஆல்காலிக் தலைமையில் நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர், விவசாயிகள், பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாகர்கோவில் மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் நமக்கு சோறு போடும் விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் விடுதலை சிறுத்தைகள் முதல் முதலாக களத்தில் இறங்கியுள்ளோம். தோவாளை பேச்சிப்பாறை அணையிலிருந்து பல சேனல்கள் வருகிறது. அதில் ஒரு சேனல் தோவாளை சேனல்.
ஒன்று கூடி ஒன்று கூடி
தோவாளை சேனலானது ஒரு வருடம் பழுதடைந்து ஒரு வருடம் ஆகிறது. ஒரு வருடமாகியும் இந்த மாவட்ட நிர்வாகமும் பிடபிள்யூ துறையும் அதை கண்டுகொள்ளாமல் மெத்தனை போக்கை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது.
நியூஸே போட்டுடலாம்ல? வேண்டாம், போன வேண்டாம்,
இதனால் கன்னிப்பூ சாகுபடியானது தற்போது மக்களுக்கு கிடைக்கவில்லை. தண்ணீர் வசதி இல்லாமல் விவசாயம் பண்ண முடியாத நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதனை இந்த மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை, பொதுப்பணித்துறையும் கண்டுகொள்ளவில்லை. அதனை கண்டித்து இன்றைய தினம் எனது தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய விவசாயிகள் தோவாளை பகுதியை சேர்ந்த செண்பகராமபுதூர் விவசாயி கருணாநிதி உட்பட எங்களுடைய கட்சியினுடைய மாநில செயலாளர் செர்லின் பாக்கியதாசு, அண்ணன் யூசுப்பு, கட்சியினுடைய மகளிரணி பொறுப்பாளர்கள், கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், கிளை பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாவட்டத்தில் நெடுஞ்சாலைத்துறை இடலாக்குடி பகுதியை பாவலர் மண்டபம் இருக்கிறது. அந்த பகுதியில் வண்டிகளானது சாறை சாலையாக வரக்கூடிய வண்டிகள் ஊந்து கொண்டிருக்கிறது. பல மனுக்கள் கொடுத்தும் அதுவையும் நெடுஞ்சாலைத்துறை கண்டுகொள்ளவில்லை. இன்னும் ஒரு நாள் பத்து நாட்கள் அவர்களுக்கு நேரம் கொடுக்கப்படுகிறது. இல்லை என்றால் அந்த பகுதியில் மறியல் பண்ணப்படும் அல்லது பொதுப்பணித்துறையை நாங்கள் முற்றுகையிடுவோம் என்பது கூறு கூறிக்கொள்வது மட்டுமில்லாமல் பால்வளத்துறையில் வேலை பார்க்கும் மகேந்திரன் என்பவர் ஒரு டிரைவராக வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார். அவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்.
அந்த அங்கே அருணகிரிநாதன் என்கிற ஜிஎம் இருக்கிறார். அவர் வேலை ஏதோ தாமதமாகிவிட்டு எ- என்கிற காரணத்தினால் அவரை ஜாதியை சொல்லி இழிவாக கூறியுள்ளார். அதை கண்டித்து காவல்துறையிலையும் நேசமணி நகர் போலீஸ் ஸ்டேஷன்லையும் புகார்கள் கொடுக்கப்பட்டது. இதுவரையிலும் நட- நடவடிக்கை எடுக்கவில்லை. அது கட்ட பஞ்சாயத்து பண்ணி கொண்டிருக்கிறார் மா- மாவட்டத்தினுடைய அமைச்சர். அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த மகேந்திரனுக்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் நாங்கள் உடனடியாக அடுத்த கட்டமாக இதே இடத்தில் அடுத்த கட்ட போராட்டத்தை பத்து தினங்களுக்குள் நடத்துவோம் என்று கூறிக்கொள்வதுடன்.